Hi friends, welcome to Yashikar. நம்மளோட சன் டிவியில் ரொம்பவே சூப்பராக ஓடின ஒரு சீரியலில் நடித்த நடிகர், முக்கியமான ஒரு கதாபாத்திரம் ஹீரோ லெவலில் வந்து பண்ணியிருந்தார் கார்த்திக், வானத்தை போல அப்படிங்கிற சீரியலில். அதுக்கப்புறம் இப்போ வந்து அன்னம் அப்படிங்கிற சீரியலில் ரொம்பவே முக்கியமான ஒரு கதாபாத்திரம் தான் நடிச்சிட்ருக்காரு. இவர் வந்து இதுக்கு முன்னாடி நம்ம வந்து வானத்தை போல பார்த்தோம். இப்போ அன்னம் சீரியலில் சன் டிவி சீரியல்ஸில் தான் பார்த்துட்ருக்கோம், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இவரோட மனைவி காயத்ரி கன்சீவாக இருக்காங்க. ரீசெண்டாக அந்த அப்டேட்டும் கொடுத்துருந்தேன், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இவங்களுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி தான் வந்து மேரேஜும் ஆச்சு. லாஸ்ட்டு அவார்ட் ஃபங்க்ஷன் சன் குடும்ப விருதுகள்னு நினைக்கிறேன். காயத்ரி வந்து ஸ்டேஜில் வந்து சொல்லுவாங்க, நாங்கள் ரெண்டு பேர் லவ் பண்ணுறோம், சீக்கிரமாகவே மேரேஜ் பண்ணிக்க போகிறோம் அப்படின்ட்டு. லாஸ்ட்டாக அதுக்கு முன்னாடியான்னு எனக்கு சரியாக ஞாபகத்தில் இல்லை. ஆனால் இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் தான் அவங்களோட காதலை வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க உலகத்துக்கு மத்தியில். ரொம்பவே விமர்சையாக திருமணமும் நடந்து முடிஞ்சுது. ரீசெண்டாக சன் டிவி கூப்பிட்டு வளகாப்பெல்லாம் கூட செஞ்சு வச்சாங்க இந்த பிரபலத்துக்கு. இப்போ அவங்களுக்கு பேபி ஷவர் ஃபங்க்ஷன் வந்து நடந்திருக்கு ரொம்பவே சிறப்பாக. கார்த்திக் அப் இந்த தம்பதியோட பேபி ஷவர் ஃபங்க்ஷன் ரொம்பவே சிறப்பாக நடந்திருக்கு. இதுக்கு நம்மளோட சின்னத்திரை பிரபலங்கள் எல்லாருமே போய் கலந்துட்டுருக்காங்க. அவங்கவுங்க வாழ்த்தி நிறைய போஸ்ட்டு ஸ்டோரிஸ் அப்படின்னு ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த வகையில் ஷேர் பண்ண பிக்ஸ் ஸ்டோரிஸ்லாம் தான் இப்போ எடுத்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த க்யூட்டான அழகான கப்பிளுக்கு எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.